எங்கள் காரைக்காலில் ஃபெஸ்டிவல் திருவிழா வருது, அப்புறம் முக்கியமான நாள் கூட ஒன்று வருது. சரி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். பட் நம்மால் லீவு கிடையாது, நான்லாம் ஊருக்கு அழைச்சிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டார். சரி நீங்கள் தான் வரல, சரி எங்கள் வீட்டிலேருந்து யாராச்சும் வர சொல்லி நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது, பாப்பா பார்க்காம என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஃபைட்டு தான். இதுவே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ஃபெஸ்டிவலோ ஒரு மேரேஜோன்னா நம்மால் டிக்கெட்டு பத்து நாளைக்கு முன்னாடி புக் பண்ணி கையில் கொடுத்துருவாரு. சரி இன்றைக்கி மனசு மாறிட்டார் போல, காலைல டிக்கெட் போடுன்னு சொல்லிட்டாரு. டிக்கெட் போட்டால் ஃபுல்லாகவே க்ளோஸ். காரைக்கால் டே எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளம் அதுவுமே ஃபுல்லு. அப்புறம் மயிலாடுதுறை ட்ரெயினும் ஃபுல்லு, எல்லா ட்ரெயினுமே ஃபுல்லாகிடுச்சு. பஸ்ஸில் நமக்கு சுத்தமாக ஒத்துக்காது, பஸ்ஸு ஃபுல்லாக ஸ்லீப்பருமே ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி வந்து காளான் பிரியாணியும் காளான் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். சிக்கன் மாதிரி சிக்கன் பிரியாணி மாதிரியே பண்ணியிருந்தேன். ரொம்பவும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். பச்சை மிளகாய், வெங்காயம், புதினா தழை, அப்புறம் மல்லிக்கீரை, இது மூணுத்தையுமே நாலுத்தையுமே அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்படியே கிரேவி மாதிரி பண்ண கரம் மசாலா மட்டும்தான் போட்டேன்.